கோடிக்கணக்கு நஷ்டம் அடைகிறார்கள் இப்ப புதுசாக எம் டி சி எஃப்இ என்பதாக வந்திருக்கிறது கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே நான் சுருக்கமான சில உசூல்களை செல்றேன் நீங்க இன்வெஸ்ட் பண்ண போறீங்களா முதலாவதாக பாருங்க நான் யாரோட இன்வெஸ்ட் பண்ண போறேன் என்பதை பாருங்க அது ஒரு ஆன்லைனா அல்லது பிசிக்கலி எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு மனிதனா இந்த அளவுக்கு நம்பகரமான தன்மை இருக்குது அவர்கள் செய்யக்கூடிய அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது நான் பணத்தை கொடுக்கிறேன் அவங்க எங்க இன்வெஸ்ட் பண்றாங்களோ அதையும் நாங்க பார்க்க வேண்டியது முதலாவது விஷயம் எனக்கும் அந்த மனிதன் அல்லது எனக்கும் அந்த ஆன்லைனுக்கு மத்தியில் உள்ள கண்ட்ராக்ட் என்ன இன்வெஸ்ட்மென்ட் கண்ட்ராக்ட் என்று சொன்னா இஸ்லாத்துல ஒன்றோ முதாரபாவாக இருக்கணும் அல்லது ஷிர்கத் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கணும் அல்லது புதிசாக வந்திருக்கக்கூடிய வக்காலா பில் இஸ்திஸ்மார் என்று செல்லக்கூடிய இந்த வகால அடிப்படையான இன்வெஸ்ட்மெண்டாக இருக்கணும் எனவே நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன் ஒரு கோடி ஒரு லட்சம் பத்து ரூபாவாக இருந்தாலும் என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அது முதாரபாவா அது வக்காலாவா எனக்கு <muchara> தெளிவாக அதுல இல்லாட்டி சில கண்ட்ராக்ட்கள் அது வாத்திலாயிடும் கணிதத்துக்குரிய சகோதர்களே நண்பர்களே இதை பத்தியும் தெரியாது இது முதலாவது விஷயம் ரெண்டாவது விஷயம் என்ன நான் பணத்தை கொடுக்குறேன்னு அந்த பணத்தை எங்க அவங்க பிஸ்னஸ் செஞ்சு எனக்கு லாபத்தை கொண்டு வராங்க இந்த விஷயமும் தெரியா சகோதரே நண்பர்களே நேத்து கிட்டத்தட்ட ஐம்பது நிமிஷம் ஒரு வீடியோ பார்த்தனேன் சிலர்கள் போஸ்ட் இருக்கிறான் கொஞ்சம் கொஞ்சம் பாருங்களே எத்தனையோ எத்தனையோ லட்சம் மில்லியன் பண்ணிகிறார் ஸ்ரீலங்கன் ஒரு முஸ்லீம் வாலிபர் அதை பத்தி விளங்கப்படுத்துறாள் இது இப்படிதான் இது இப்படிதான் அதை சுட்டி ஹலால் தான் என்று செல்றேன் அது ஐம்பது நிமிஷத்தை கேட்டதுக்கு அப்புறம் கவலையா இருக்குது எந்த அளவுக்கு தைரியமாக ஒரு பாமர மனிதன் வந்து ஹலால் என்று சொல்லுவார் கணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களை ரிசர்ச் பண்ணி பார்த்தா அவங்க இன்வெஸ்ட் பண்றது எங்க அவங்க இன்வெஸ்ட் பண்றது எக்ஸ்சேஞ்ச் ஃபாரெக்ஸ் என்று சொல்லுவாங்க மார்க்கெட் என்று சொல்லுவாங்க அவங்க இன்வெஸ்ட் பண்றது ஷேர் மார்க்கெட் என்று சொல்லுவாங்க இந்த மூணுடைய விஷயத்துல சரியாவுடைய சட்டங்கள் இருக்குது

ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் கிரிப்டோ கரன்சில இருந்து நீங்க பாதுகாப்பு பெருங்கோ நாங்க இதுக்கு உத்தரவாதம் இல்லை என்பதாக ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் சொல்லு இவ்வளவு கேள்விகள் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு முஸ்லீம் வாலிபர் சிம்பிளா செல்றாள் எனவே இதுல இப்படிதான் இப்படிதான் நல்ல விஷயம் தானே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே எப்படி நாங்க பத்துவா செய்வோம் எனவே எத்தனையோ கம்பெனிஸ் இப்படி பாப் அப் ஆகி கவர்மெண்டோட தொடர்பு இல்லாம பாப் அப் ஆகி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பிசினஸ் செஞ்சு எவ்வளவு கோடி கணக்கு பொழு வச்சுட்டு போகக்கூடிய அமைப்பு அதுல கூட எங்கட முஸ்லிம்கள் மாட்டிப்படுறதுதான் சரியான கவலையாக எங்கட முஸ்லிம்கள் தான் கூடிய போறாங்க கஷ்டமான காலம் வறுமையான காலம் ஆனா அதுக்காக வேண்டி இந்த மடத்தனத்தோட நாங்க வியாபாரம் செய்யறது இருக்கிறேன் அல்ல ஒரு நாளும் இதுக்கு மன்னிப்பு தர மாட்டான் எப்படி தொழுகைக்கு முன்னால தொழுகையுடைய சட்டங்கள் படிக்கிறது எப்படி முன்னால சட்டங்கள் படிக்கிறது சம்பாதிச்சாய் எப்படி செலவழிச்சாய் ஒவ்வொரு சதத்துக்கும் நானும் நீங்களும் ஜவாப் சொல்ல தான் புதுசா இருந்துச்சு அதுல அந்த மாதிரி இருந்துச்சு நான் இந்த மாதிரி எதிர்பார்க்க மாட்டான்